ஹல்லேலூயா. கர்த்தருக்கே புகழ் மகிமை உண்டாவதாக. 3 மாதங்களை கடந்து 4வது மாதத்திற்குள்ளே வந்திருக்கிறோம். பரிசுத்த அப்பா நமக்கு போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணுங்க. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. But thank God, God has been good to us. ஆண்டவர் நமக்கு எவ்வளோ நல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த மாதத்தை உயிர்ப்பிக்கும் மாதம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். The month of God's reviving. April மாதம், எஸ், உயிர்ப்பிக்கும் மாதம். ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை பொறுப்படுத்திக். நல்ல தகப்பனே, உம்முடைய வசனங்களை நீர் அனுப்பித்தாரும், நீர் பேசும், உம்முடைய பிள்ளைகள் உமக்குள் மகிழுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து வசனங்களை நாம் தியானிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 11வது வசனம், Romans chapter 8 verse 11, அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் என்பதுதான் சத்தியம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, in English as we read, இங்கிலீஷில் ஆங்கில வேதாகமத்தில் நாம் பார்க்கும்போது இந்த verse 11, He who raised Christ from the dead will also give life to your mortal bodies through his Spirit who dwells in you என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆம், நம்முடைய ஆண்டு உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். உயிர்ப்பிக்கிறவர் என்று கூறுவதை விட உயிரை கொடுத்து உயிராக்குகிறார். அதாவது உயிர் இல்லாதவர்களுக்கு உயிர் கொடுத்து உயிர் பெற செய்கிறார் நம்முடைய ஆண்டவர். அதுதான் அதனுடைய அர்த்தம். ஆமாங்க, நம்முடைய அருமை இரட்சகராகிய இருக்கார். சமீபத்தில் நாம் எல்லாரும் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சர்ச்சில் பாடி கொண்டாடினோம், கர்த்தர் துதித்தோம். அவர் ஆம் தேவனுடைய பிள்ளையில இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் உயிர்த்தெழுந்த ஆண்டவர். இந்த உலகத்தில் எத்தனையோ மகான்கள் வந்தாங்க, எத்தனையோ பிரபுக்கள் வந்தாங்க போனாங்க. ஆனால் அவர்களுடைய கல்லறைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய கல்லறை மாத்திரம் திறந்தே இருக்கிறது. காரணம், அவர் கல்லறையில் இல்லை, அவர் இங்கு இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த ஆவி எனக்குள்ளே, உனக்குள்ளே, உங்களுக்குள்ளே பிரவேசிப்பதாக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால தான் இந்த ரோமர் 8:11 கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை என்ன செய்வார்? உயிர்ப்பிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கிறார் என்று நாம் எப்படியெல்லாம் விளக்க முடியும்? How we could able to understand the Lord's power of resurrection? ஆண்டவருடைய அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நாம் யோசிக்கும் போது சில வார்த்தைகளை, சில வசனங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யோவான் 11:25 26 வசனங்கள் சொல்கிறது. John 11:25 and 26. இயேசு அவளை நோக்கி, மார்த்தாளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் என்ன செய்வான்? பிழைப்பான். 26வது வசனத்தில், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். பாருங்க, சகோதரன் லாசரு மரித்து போய்விட்டான். அந்த வேதனையிலே மார்த்தாள் அங்கே இருக்கிறாள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கேட்க, விசுவாசிக்கிறாயா? Do you believe that the Lord Jesus Christ could able to raise him up even from the dead? அந்த டெத்தில் இருந்து, அந்த சாவிலிருந்து உயிர்ப்பிக்க முடியும்னு நீ விசுவாசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றையும் உயிர்ப்பிக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பிக்கும் ஆவி அவரால் உயிர்ப்பிக்கப்பட்ட யாவரிலும் இருந்து வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆம், அவர்களை மரணமோ பாதாளமோ பாவமோ பிசாசோ உலகமோ மாமிசமோ என்ன செய்ய முடியாதுங்க, மேற்கொள்ள முடியாது. விசுவாசிக்கிறீர்களா? ஏன்? உயிர்த்தெழுதலின் ஆவி எனக்குள்ளே வந்திருக்கிறது, உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. அதனால தான் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கிறவர். கர்த்தர் நம்மை இந்த மாதத்திலே உயிர்ப்பிப்பார், அதை நம்புங்கள். சங்கீதம் 80:18 சொல்லுகிறது, அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்ளுவோம். சங்கீதம் 119:25 சொல்லுகிறது, Psalm 119:25, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை என்ன செய்யும்? உயிர்ப்பியும். சங்கீதம் 119:37 சொல்லுகிறது, Psalm 119:37, மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீதக்காரன் பாடியிருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர் God is the one who Rises up, or one who raises us up. நம்மை எழுப்புகிறவர். Our God is the one who revives us. நம்மை உயிர்ப்பிக்கிறவர். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 119:88 சொல்கிறது, Psalm 119 verse 88 says, உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன். கிருபையின்படி, அப்பா உங்க கிருபையின்படியே என்னை என்ன செய்யும், உயிர்ப்பியும் என்று நீங்களும் நானும் சங்கீதக்காரனோடு சேர்ந்து கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? சங்கீதம் 19:7 நாம் பார்க்கிறோம். In Psalm 19:7, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது. So Bible reading should be our habits. My dear children of God, Bible meditation is a very essential thing to all of us, because as we read and meditate upon the Word of God, we are enlivened. நாம் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். ஆமென். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவாராக. சங்கீதம் 138:7 சொல்கிறது, Psalm 138 verse 7 says, நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். எவ்வளவு துன்பமா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இருக்கிறார், அவரை விசுவாசிங்க, அவரை பாருங்க. இதோ தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் உயிர்ப்பிக்கப்படும்படி கட்டளையிடுகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்களாக. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சாவை வென்று உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிர் உள்ளவராய் இருக்கிறார். எபேசியர் 2:5 கடைசியாக அந்த வசனம் இவ்விதமாய் நாம் பார்க்கிறோம். அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். உலகத்தில் மிகப்பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? ரட்சிப்பு தான். Salvation is the very big gift unto all of us, my dear children of God. அந்த ரட்சிப்பு நமக்குள்ள எப்படி வருது தெரியுமா? கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆகையினாலே தேவனுடைய பிள்ளைகளை, வசனத்தை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு உயிர்ப்பிக்கப்படுவீர்களாக. ஏனென்றால் இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். ஆண்டவருடைய வல்லமை அத்தனை பெரியது. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனங்களுக்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எல்லார் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, நீங்க பேச சொன்னதை தான் நான் பேசியிருக்கேன். உம்முடைய பிள்ளைகள் இந்த வசனங்களை எல்லாம் திட்டவட்டமாய் ஆராய்ந்து பார்த்து இன்னும் அதிகமாய் உங்களை பற்றி கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பரிசுத்த பிதாவே. எல்லாரும் ஆமென் சொல்லுவோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை. Praise the Lord.
எங்கள் முகவரி: தரிசன தேவசபை ஜெப வீடு, 7D White தெரு, செட்டிப்பாளையம் ரோட், podanur, கோவை 23, தமிழ்நாடு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 9443110809. மேலும் விவரங்களுக்கு 9629055872 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Our address: Vision Church of God Prayer House, 70 White Street, Chettipalayam Road, Podanur, Coimbatore 641023, Tamil Nadu, South India. Mobile number 9443110809. For more details, contact us through WhatsApp. Our WhatsApp number 9629055872. உங்கள் ஜெப தேவைகளை info@visionchurchofgod.com என்ற மின் அஞ்சலுக்கு அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மேலும் ஃபேஸ்புக், Instagram போன்ற சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள் மற்றும் எங்கள் Vision Church of God Prayer House YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் ஊழியங்களை குறித்து நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் www.visionchurchofgod.com என்ற இணையதளத்தை பாருங்கள். நன்றி. Kindly mail your prayer request to info@visionchurchofgod.com. Follow us on Facebook and Instagram. Subscribe now to our YouTube channel for messages of hope, encouragement, and inspiration. If you would like to know more about our ministry, log on to www.visionchurchofgod.com. Thank you and God bless you.